எவ்வளவு நேரம் ஒதுக்கினாலும் அது நிச்சயமாக நஷ்டம் அல்ல. அது நபியின் நெருக்கத்தை தான் நமக்கு பெற்றுத்தரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவுலன் நாசி பி யௌமல் கியாமா, நாளை மறுமையிலே எனக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய மனிதர் யார் என்று சொன்னால் அக்ஸருஹும் அலைய சலாத்தன், யார் உலக வாழ்க்கையில் என் மீது அதிகமாக சலவாத் சொன்னாரோ அவர்தான் என்னோடு நாளை மறுமையில் நெருக்கமாக இருப்பார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருகாமையை சொர்க்கத்திலே எங்களுக்கு கொடு யா அல்லாஹ்னு நம்ம அல்லாஹ்ட்ட துஆ கேட்கணும். கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருகாமை நமக்கு கிடைச்சிருச்சுன்னு சொன்னா அது சாதாரண நெருக்கமா? அது நாளை மறுமையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்தஸ்து ரொம்ப உயரமா இருக்கும், ரொம்ப ரொம்ப உயரமா இருக்கும். வமன் யுத்திஇல்லாஹ வர் ரசூல், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வமன் யுத்திஇல்லாஹ வர் ரசூல் ஃபஉலாயிக மஅல்லதீன அன்அமல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன் வஹசுன உலாயிக ரஃபீகா. யார் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் வழிபடுகிறார்களோ நாளை மறுமையிலே அவர்கள் மான் நபியீன நபிமார்களோடு இருப்பார்கள், வஸ்ஸித்தீகீன உண்மையாளர்களோடு இருப்பார்கள், வஷ்ஷுஹதாயி அவர்கள் தியாகிகளோடு இருப்பார்கள், வஸ்ஸாலிஹீன் இன்னும் நல்லோர்களோடு இருப்பார்கள். வஹசுன உலாயிக ரஃபீகா. நட்பால் இதுதான் அழகானது, நட்பால் இதுதான் அழகானது. நபிமார்களோடு இருக்கக்கூடிய அந்த நட்பு தான் மிக சிறந்த நட்பு அல்லாஹ் சொல்கிறான். அடுத்து அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? தாலிகல் ஃபத்லு மினல்லாஹ், தாலிகல் ஃபத்லு மினல்லாஹ். அந்த அல்லாஹ்வின் மூலமாக கொடுக்கப்படக்கூடிய இந்த பாக்கியம் அல்லாஹ்வுடைய பாக்கியம், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கொடுக்கப்பட்ட பாக்கியம். இது யாருக்கும் கிடைக்காது. நமக்கு அல்லாஹ் கொடுக்கிறான் என்றால் எதை கொண்டு கிடைக்கும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அதிகமாக ஸலவாத் சொல்வதன் மூலமாக கிடைக்கும். ஒரு சஹாபி வருகிறார்கள், கருப்பு அடிமை, கருப்பு இனத்தை சார்ந்த மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக வந்து கேட்டார்.